விநாயகன் 146 மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர், மாண்புமிகு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொன்னேரி தொகுதி சோழவரம் ஒன்றியம் மாதவரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 11 மின்மாற்றிகள் மூலம் சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருடைய பதிலில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்தில் நாங்கள் குறிப்பிட்டு கேட்பது என்னவென்றால், சோழவரம் ஊராட்சியில் உள்ள மாதவரம் பஞ்சாயத்தில்
மைக்கு பக்கத்தில் வச்சு பேசுங்க.
முஸ்லிம் நகர் முதல் முஸ்லிம் நகர் முதல் மாதவரம் காலனிக்கு இடையே மின்சார பற்றாக்குறை இருக்கிறது. அங்கே ஒரு 100 kV நீங்கள் மின்மாற்றி ஏற்படுத்தினால் சோழவரம் முழுமைக்கும் மின்சார சப்ளை என்பது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பொன்னேரி தொகுதியில் மட்டும் புதிதாக 5 மின்மாற்றிகள், அதாவது அதிக மின்பளுவை குறைப்பதற்கும் 6 புதிய மின்மாற்றிகள் குறைந்த மின்னழுத்தத்தை சீர் செய்வதற்கும் என 11 புதிய மின்மாற்றிகள் நிறுவ திட்டமிடப்பட்டு இதுவரை 3 மின்மாற்றிகள் இயக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன.
வேற யாரும் கேட்டிருக்க?
மீதம் இருக்கக்கூடிய 8 மின்மாற்றிகளுக்கு நிறுவக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. முஸ்லிம் நகர் பகுதியில் ஏற்கனவே 100 kVA மின்மாற்றி ஒன்று அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தேவை ஏற்படின் அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளேன்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மீஞ்சூர் பேரூராட்சியில் சுமார் 18,000 மின் இணைப்புகள் இருக்கிறது. அங்கே நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அப்போதைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்களும் நிறைய மின் உற்பத்தி நிலையங்களை அங்கே தொடங்கி அண்டை மாநிலங்களுக்கெல்லாம் மின்சார உற்பத்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் மீஞ்சூர் பகுதியில் மின் பற்றாக்குறை என்பதும் அறிவிக்கப்படாத மின்தடை என்பதும் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று ஆய்வு செய்த போது போதிய மின் ஊழியர்கள் அங்கே இல்லை என்று சொல்கிறார்கள். அதைவிட முக்கியமாக துணை மின் நிலையம் நீண்ட நாட்களாக மக்கள் கோரிக்கை அங்கே வளர்ந்து வருகின்ற நகரம் துணை மின் நிலையம் அமைக்கப்படவில்லை. நிலம் கையகப்படுத்தப்பட்டு அந்த கோப்பு வருவாய்த்துறையிலே இருக்கிறது. அதே போல தற்போது இருக்கின்ற அலுவலகம் வாடகை கடல் இயங்குகிறது. அதுவும் பழுதடைந்து இடிந்து விடக்கூடிய நிலையில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உதவி செயற்பொறியாளர் பணியிடம் கூட அங்கே காலியாக இருக்கிறது. இதன் காரணமாக அங்கே மின் பற்றாக்குறையும் மின்தடையும் ஏற்படுகிறது. அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மிக விரைந்து செயல்படுத்தி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மின் வாரியத்தில் உள்ள குறிப்பிட்ட சில காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நிதித்துறையினுடைய அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்கு நிதித்துறையும் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த தேவை ஏற்படக்கூடிய பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தேவை ஏற்படின் கண்டிப்பாக அங்கு ஆய்வு செய்யப்படும். தேவை ஏற்பட்டால் அவர் சொல்லக்கூடிய கோரிக்கையில் முழுமையாக நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட சிட்லிங் மலைவாழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியிலே அடிக்கடி மின் பழுது ஏற்பட்டு லோ வோல்டேஜில் அந்த கைத்தறி நெசவாளர்கள் தொழில் பாதிக்கப்படுகிறது. அதற்காக கோட்டப்பட்டியிலே 11/33 kV ஒன்று நிலம் தேர்வு செய்யப்பட்டு கருத்தூர் அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது என்ன நிலையில் இருக்குது அதையும் ஆய்வு செய்து, அதே போல சட்டப்பட்டி ஊராட்சி தம்பிசெட்டிப்பட்டியில 230 kV 230 kV மின் நிலையம் அமைப்பதற்கு அரசின் கருத்தூருக்கு சென்று இருக்கிறது. அதையும் ஆய்வு செய்து இந்த பணிகளை விரைந்து முடிக்க அமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரூர் சட்டமன்ற தொகுதி கோட்டப்பட்டி பகுதியில் 1 ஏக்கர் 19 சென்ட் நிலம் தேர்வு செய்யப்பட்டு மின் வாரியத்திற்கு நிலம் வகைமாற்றம் செய்யக்கூடிய பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகள் தொடங்க இருக்கிறது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொண்டு, மேலும் கூடுதலாக அங்கே ஏதேனும் மின்மாற்றிகள் தேவைப்பட்டாலோ அல்லது கூடுதல் துணை மின்னியங்கள் தேவைப்பட்டாலோ அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் மற்றும் துணை முதல்வரை வணங்கி சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மலையாங்குளம் பகுதியில் 110 கிலோவாட் மின் நிலையம் செயல்பட்டு வருகிறது. மேற்படி உபமின் நிலையத்திலிருந்து குருவிகுளம் ஒன்றியம், மேலநீலிதநல்லூர் ஒன்றிய கிழக்கு மற்றும் சங்கரன்கோயில் நகரப்பகுதியில் சுமார் 40,000 மின் இணைப்பு மூலம் மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இது அதிகப்படியான பழுவேற்றத்தின் போது மின்தடை ஏற்படுகிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டு சுமார் 18,000 மின் இணைப்புதாரர்கள் பயன்படும் வகையில் குருவிகுளம் பகுதியை மையமாக கொண்டு 110 கிலோவாட் திறன் உள்ள புதிய உபமின் நிலையம் அமைத்திட தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கு 1 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தேவை ஏற்படக்கூடிய பட்சத்தில் வர ஆண்டில் அது பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒட்டுமொத்தமாக 393 துணை மின் நிலையம் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு இன்னும் ஒரு 49 துணை மின் நிலையங்களுக்கு நிலம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைவில் அந்த பணிகள் முடிக்கப்பட்டு அதுவும் அதற்குண்டான பணிகளை தொடங்க இருக்கிறோம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் வணங்கி, என்னுடைய துணை முதலமைச்சரை வணங்கி, என்னுடைய வேலூர் தொகுதியில் சித்ராமாரி போகணும் என்றால் 10 புஷ்பப்பிள்ளைக்கு வருகிறது. தோட்டப்பாளையம் பகுதி, சிஎம்சி ரோடு, காந்தி ரோடு, மண்டித்தெரு, வாரியார் சாலை, அண்ணா சாலையில் அண்டர் கிரவுண்ட் கேபிள் பணித்து கொடுத்தால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுடைய வேலூர் தொகுதி நிறைய நன்மைகளை செய்திருக்கிறார். இதையும் செய்து கொடுத்தால் சித்ரா பௌர்ணமியில் கரண்ட் ஆப்பாமல் இருக்கும். அதை செய்து தர வேண்டும் பேரவைத் தலைவராக வாயிலாக அமைச்சர் அவர்கள் கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதைவிடங்களாக அமைக்கக்கூடிய பணிகளுக்கு மதுரை மற்றும் கோவை 2 மாநகராட்சி பகுதியில் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கி ஏற்கனவே அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் வரும் ஆண்டுகளில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அது குறித்து முன்னுரிமை வழங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பெரிய செந்தில்குமார். உங்கள் தலைவர் பேசுறாரு. நேத்து பேச.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அவர்களை வணங்கி, விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட இலவச மின்சாரத்தின் மூலமாக இயக்கப்படுகின்ற மின் மோட்டார்கள் சரிவர பயன்பாட்டிலே உள்ளதா என்பதை கடந்த ஓராண்டுக்கு முன்பாக மின் வாரியத்தால் கணக்கெடுப்பு செய்யப்பட்டு மின் வாரியத்தினுடைய கணினியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பட்டியலிடப்பட்டிருக்கிறது. சில விவசாயிகள் பதிவிலே விடுபட்டவர்கள் தற்பொழுது எங்களுடைய பயன்பாட்டிலே இருக்கக்கூடிய மின் மோட்டார்கள் பதிவு செய்யப்படவில்லை என்று மின்துறை அதிகாரிகளை அணுகின்ற பொழுது புதிதாக பதிவு செய்வதிலே மனு கொடுக்கின்ற பொழுது அது ஓராண்டுக்கு மேலாக காலதாமதமாக பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது, பட்டியலிடப்படாமல் இருக்கிறது. காரணம் கேட்கின்ற பொழுது அந்த பதிவு செய்யப்படுகின்ற கணினியுடைய கட்டுப்பாடு தலைமை பொறியாளரிடம் இருக்கிறது, அதனால் எங்களால் சரிவர செய்ய இயலாத சூழ்நிலை இருக்கிறது என்று EE அவர்களும் SE அவர்களும் AD அவர்களும் சொல்லுகிறார். அதனால் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட அந்த இலவச மின் மோட்டார் பதிவின் காரணமாக விடுபட்ட பதிவுகளை பதிவு செய்வதற்கு உடனடியாக காலதாமதமாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். ஒருவேளை தலைமை பொறியாளரிடம் இருக்கக்கூடிய கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு டெலிகேஷன் செய்யப்பட்டால் இது உதவியாக இருக்கும் என்றால் அதை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய புகார்கள் இதுவரை மின்வாரியத்தினுடைய கவனத்திற்கு வரவில்லை. யாரும் இது குறித்து புகார்கள் தெரிவிக்கப்படவில்லை. முதல் முறையாக மாண்புமிகு உறுப்பினர்கள் இதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இன்றைய துறையினுடைய அதிகாரிடத்திலே எடுத்து பேசி அவ்வாறு இருப்பின் நிச்சயமாக அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஹசன் மௌலானா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் மூலமா வேளச்சேரிக்கு 47.17 கோடி கொடுத்து இந்த overhead cables under ground cable ஆக்கியிருக்கீங்க. அது இருப்பினும் அண்டர் கிரவுண்ட் கேபிள்ஸ் ஆக்கிட்ட அப்புறம் அந்த ஓவர் ஹெட் கேபிள்ஸை வந்து கலட்டாமல் அண்டர் கிரவுண்ட் கேபிள்ஸை இன்னும் ஆக்டிவேட் பண்ணாமல் இந்த மாடர்ன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் போடாமல் இருக்காங்க. அதனால வந்து இந்த மழை காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி உளுந்து ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டு முதலமைச்சர் உடனடியாக 5 லட்ச ரூபாய் நிவாரணம் வழங்கினார் நம்ம மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சரை வைத்து.
இல்ல, குறிப்பிட்டு எந்த இடத்துக்கு அது வேணும்னு கேளுங்க.
ஸோ தயவு கூர்ந்து, அதான் தலைவர், இது பொத்தாம் பொதுவாக தான் நடக்குது. ஸோ தயவு கூர்ந்து ஒரு ஆய்வு எங்களோடு வந்து இது என்ன வேலை செய்திருக்கிறீர்கள், இந்த மேலே இருக்கிற ஓவர் ஹெட் கேபிள்ஸை எப்போ கலட்டிட்டு அண்டர் கிரவுண்ட் கேபிள்ஸ் ஆக்டிவேட் பண்ண போறீங்க, ஆல்ரெடி ஆக்டிவேட் ஆனதை எப்போ வந்து அதை அமலுக்கு கொண்டு வர போறீங்கன்னு நான் தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகராட்சி பகுதியில் குறிப்பாக மாண்புமிகு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியில் தான் மின் வாரியத்தினுடைய பணிகள் அதிகமாக தேவைப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த பணிகள் முன்னுரிமை கொடுத்து எடுத்து செய்யப்பட்டு வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய பணிகளும் கடந்த ஆய்வுக் கூட்டங்களில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டில் முழுமையாக அந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விரைந்து அந்த பணிகள் அனைத்தையும் முழுமையாக முடிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ. கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லாவரம் தொகுதி அனகாபுத்தூர் பம்மல் பொழிச்சலூர் பகுதிக்கு 33.11 kVA ரூபாய் 48 கோடியில் புதிய துணை மின் நிலையம் அமைத்து கொடுத்த மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துறை அமைச்சர் அவர்களுக்கும் தொகுதி மக்களின் சார்பில் நன்றி தெரிவித்து, குரோம்பேட்டை அசனாபுரம் பகுதியில் புலன் எண் 54-9 களம் புறம்போக்கு 33-11 kVA துணை மின் நிலையம் இடம் தேர்வு செய்யப்பட்டு வழக்கு நிலுவையில் இருந்தது. அந்த வழக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக தெரிவிக்கிறதுக்கிணங்க மாவட்ட ஆட்சியர் மூலம் அந்த நிலத்தை கையகப்படுத்தி இப்பொழுது மின்சார வாரியத்துக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த பணி எப்போது தொடங்கப்படும், நிதி ஒதுக்கப்படுமா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த நிலம் முழுமையாக மின்வாரியத்தினுடைய வகைப்பாட்டிற்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யக்கூடிய பணிகள் முழுமையாக நிறைவு பெற்ற பின்பு டெண்டர் கோரப்பட்டு பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.